இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, அக்டோபர் மாதம் நான்காம் தேதி தாயாம் திரு அவை திருச்சபையினுடைய மாபெரும் புனிதர் என்று அழைக்கப்படுகிற புனித புனித பிரான்சிஸ்கு அசிசியாருடைய நினைவு நாளைத்தான் கொண்டாடுகிறது. அன்புமிக்கவர்களே, இந்த புனிதரை பற்றி பேசணும் அப்படின்னு நினைத்தாலே மனதிற்கு அவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறது. காரணம், வரலாற்றில் மறு கிறிஸ்து என்று அழைக்கப்படுகிற அளவுக்கு இயேசுவை மிக நெருக்கமாக பின்பற்றிய வெகு சிலரில் மிக முக்கியமானவர் தான் புனித பிரான்சிஸ்கு அசிசியார் என்று நாம் இன்று கொண்டாடுகிற புனிதர். இவருடைய ஆன்மீகத்தை பின்பற்றி நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையில் நூற்று கணக்கான துறவு சபைகள் இருக்கின்றன. அந்த நூற்றுக்கணக்கான துறவு சபைகள் வழியாக இறைவன் உலகத்தில் ஒவ்வொரு நாளும் அவருடைய இறை அன்பை பிரதிபலித்து கொண்டே இருக்கிறார். புனித அசிசியாருடைய ஆன்மீகத்தை பின்பற்றி இருக்கிற ஒவ்வொரு துறவு சபைகளுக்கும் புனித பிரான்சிஸ்கு அசிசியாருடைய விழா வாழ்த்துதல்களை தெரிவித்து அவர்களுடைய பணி சிறக்க நாம் அவர்களுக்காக ஜெபிக்க இன்றைக்கு உறுதியளிப்போம். அன்புமிக்கவர்களே, புனித பிரான்சிஸ்கு அசிசியார் இத்தாலி தேசத்தில் உம்ப்ரியா என்று சொல்லப்படுகிற ஒரு பகுதியில் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஓராவது ஆண்டு மிக பணக்கார ஒரு பிரபுத்துவ குடும்பத்தில் வாணிபம் செய்கிற ஒரு குடும்பத்தில் பிறக்கிறார். பிறப்பிலேயே செல்வந்தராக பிறந்த இவர் தன்னுடைய இளமை காலத்தை செல்வ செழிப்பிலும் நல்ல கல்வியிலும் அவர் கழிக்கின்றார். அதே நேரத்தில் ஏழைகளுக்கு உதவுகிற ஒரு நற்பண்பையும் இவர் கொண்டிருந்தார் என்றும் இவருடைய வாழ்க்கையில நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, அப்பொழுது நடந்த ஒரு சிறிய போரில் இவர் சிறை கைதியாக கொண்டு செல்லப்படுகிறார். ஒரு ஆண்டுகள் சிறையில் அடைக்கப்பட்டார் என்றும் அந்த ஒரு ஆண்டு சிறை வாழ்வு இவருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. திரும்ப அசிசிக்கு வருகிற நேரத்தில் மனம் மாறிய புதிய ஒரு பிரான்சிஸ்கு அசிசியராக வருகிறார். தன்னுடைய குடும்பத்தையும் செல்வ செழிப்பையும் விட்டுவிட்டு ரோம் நகருக்கு சென்று அங்கு ஏழ்மையிலும் தனிமையிலும் பிச்சை எடுத்தும் அங்கிருந்த பிச்சை எடுப்பவர்களோடு வாழ்ந்து ஏழ்மையினுடைய உண்மையான நிலையை உணர்கிறார். அதற்கு பிறகு அசிசி நகர் பகுதிக்கு வந்து அங்கிருந்த மக்களிடத்தில் இறந்து உண்ணுகிறார். இவருடைய ஆன்மீகத்தை பின்பற்றி பல ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இவரை பின்தொடர்ந்தார்கள் என்று வரலாற்றில் நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, லிட்டில் பிரதர்ஸ் அல்லது சிறிய சகோதரர்கள் என்கிற ஒரு துறவு சபையை இவர் தொடங்குகிறார். அதில் இவர் வாழ்ந்த காலகட்டத்திலேயே ஐயாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் உறுப்பினர்களாக இருந்தார்கள் என்றும் வரலாற்றில் நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, இறைவனுடைய குரல் இவருக்கு தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறது. பிரான்சிஸ், இடிந்து போயிருக்கிற உடைந்து போயிருக்கிற என்னுடைய ஆலயத்தை நீ சரி செய்ய வேண்டும் அப்படி என்கிற அந்த செய்தி, இந்த ஆலயம் என்பது திருச்சபையைத்தான் இறைவன் குறிக்கிறார் என்று அவர் திருச்சபையில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்திய ஒரு மாபெரும் புனிதராக அறியப்படுகிறார். அன்புமிக்கவர்களே, பூமியை தாய் என்றும் நிலவை சகோதரி என்றும் அழைக்கிற அளவுக்கு அவர் இயற்கையை நேசித்த ஒரு புனிதராக இருக்கிறார். திருச்சபையினுடைய ஒரு வரலாற்றில் நாம் இப்பொழுது வைத்திருக்கிற அந்த குடில் என்று சொல்லுகிறோம் அல்லவா, கிறிஸ்து பிறப்புக்கு வைக்கிற குடில், இவர் வாழ்ந்த காலகட்டத்திலேயே வாழும் குடில்களை அமைத்து இயேசுவினுடைய அந்த எளிய பிறப்பை மக்களுக்கு எடுத்து சொல்லி, இவர்தான் இம்மானுவேல், கடவுள் நம்மோடு எவ்வளவு எளிமையாக இருக்கிறார் என்று மக்களை எளிமையில வாழ செய்வதற்கான ஒரு முயற்சியாகவும், இன்றைக்கு நாம் கொண்டாடுகிற பக்தி முயற்சிகளில் சிலுவை பாதையை முதன் முதலாக அறிமுகப்படுத்தியவராகவும் புனித பிரான்சிஸ்கு அசிசியாரை நாம் நினைவு கூறுகிறோம். அன்புமிக்கவர்களே, பெண்களுக்கான ஒரு துறவு சபையை புனித கிளாரம்மாவுடைய உதவியோடு ஆரம்பிக்கிறார். பொதுநிலையினருக்கான ஒரு சபையை பிரான்சிஸ்கு அசிசியாருடைய மூன்றாம் சபை என்று இன்றைக்கு உலகம் முழுவதும் இவருடைய ஆன்மீகத்தை பின்பற்றி லட்சக்கணக்கான இளைஞர்களும் இளம் பெண்களும் திருச்சபையினுடைய தூண்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த புனிதருடைய விழாவை நினைவு கூறுகிற நாம் இவருடைய வாழ்க்கையில தாட்சியோடும் எளிமையோடும் வாழுகிறார், இயற்கையை நேசிக்கிறார், இயேசுவினுடைய துன்பங்களோடு தன்னுடைய துன்பங்களை ஒன்றித்து வாழுகிறார். வரலாற்றில் முதல் முதலாக அறியப்பட்ட இயேசுவினுடைய ஐந்து காயங்களை வரமாக பெற்ற புனிதராகவும் புனித பிரான்சிஸ்கு அசிசியாரை நாம் அறிகிறோம். அந்த துன்பங்களால் மிகுந்த வேதனை உற்றாலும் அந்த துன்பங்களின் வழியாய் தான் மீட்பு அடையாத பயன்பட வேண்டும் என்று அந்த துன்பங்களில் மீட்பை கண்டவர் தான் புனித பிரான்சிஸ்கு அசிசியார் என்பவர். அன்புமிக்கவர்களே, வாழ்நாள் முழுவதும் திருத்தொண்டராகவே இருக்க விரும்பி குருத்துவத்தை அடைய நான் தகுதியற்றவன் அப்படி என்று தன்னை தாழ்த்தி இறக்கும் வரையில திருத்தொண்டராகவே இருந்து புனிதத்தில் மரித்தவர் தான் இந்த புனித பிரான்சிஸ்கு அசிசியார். நாம் வாழுகிற இந்த ஒரு காலகட்டத்தில் நமக்கு திருத்தந்தையாக இருப்பவர் நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ்.
அவருடைய தெரிவு நடந்த பொழுது என்ன பெயர் எடுக்கப் போகிறீர்கள் என்று கேட்கிற நேரத்தில் அவர் சொன்னாராம், பிரான்செஸ்கோ என்று சொல்லப்படுகிற பிரான்சிஸ் என்கிற பெயரை நான் எடுக்கப் போகிறேன் என்று. அவருக்கு அருகில் இருந்த இன்னொரு கர்தினால் கேட்டாராம், பிரான்சிஸ் என்றால் பிரான்சிஸ்க்கு சலேசியாரை நீங்கள் சொல்லுகிறீர்களா? காரணம், நீங்கள் படித்த பள்ளி சலேசியர்களுடைய பள்ளி, நீங்கள் வந்து ஒரு சேசு சபை குரு, ஆதலால் பிரான்சிஸ்க்கு சலேசியாரை நீங்கள் தேர்ந்தெடுக்க போகிறீர்களா என்று கேட்கிற நேரத்தில் நம்முடைய திருத்தந்தை சொன்னாராம், இல்லை, நான் எடுக்க போகிற பெயர் பிரான்சிஸ், பிரான்சிஸ்க்கு அசிசியாரை குறிக்கும். திருச்சபையில தாட்சியின் மூலமாகவும் எளிமையின் மூலமாகவும் மாபெரும் மாற்றத்தை கொண்டு வந்து திருச்சபையை மறு கட்டமைப்பு செய்தது போல என்னுடைய இந்த ஆட்சி காலத்தில், என்னுடைய இந்த திருத்தந்தையினுடைய பணி காலத்தில் திருச்சபையில் சீரமைக்க நான் விரும்புகிறேன் அப்படி என்று சொல்லி இந்த புனிதரை தன்னுடைய மாதிரிகையாக எடுத்துக்கொண்டாராம் நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ். ஆகவே அன்புமிக்கவர்களே, நான் ஒவ்வொரு முறையும் மறைவுரையை ஆற்ற தயார் செய்கிற நேரத்தில் வருடம் முழுவதும் இருக்கிற எந்த ஒரு விவிலிய பகுதியை எடுத்தாலும் நம்முடைய புனிதரான புனித பிரான்சிஸ்க்கு அசிசியாரோட பொருத்தி அவரை வந்து உதாரணமாக சொல்லலாம். ஏனென்றால் கிறிஸ்தவ புனித வாழ்வின் எல்லா நிலைகளிலும் இயேசுவுக்கு இணையாக மறு கிறிஸ்துவாக வாழ்ந்தவர் தான் புனித பிரான்சிஸ்க்கு அசிசியார். இந்த புனிதருடைய இந்த அழகான நினைவு நாளில் அவரை போல நாம் இயேசுவை அன்பு செய்யவும், அவரை போல இயேசுவை பின்பற்றவும், அவரை போல இயற்கையை நேசிக்கவும், அவரை போல துன்பங்களை ஏற்றுக்கொள்ளவும் இறைவனிடத்தில் மன்றாடி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.